நண்பர்களுக்கு வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யூடியூப்ல வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பார்த்தேன். அனிமேஷன் ஷார்ட் ஃபிலிம் அது. அது பேர் வந்து நக்கெட்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பேர்ட் இருக்கும், ரக்க இல்லாத ஒரு பேர்ட், கிவி மாதிரின்னு வச்சுக்கோங்க. அந்த பேர்ட் வந்து நடந்து போயிட்டே இருக்கும். அது நடந்து போற வழியில வந்து ஒரு கோல்டன் கலர்ல சின்னதா கீழே ஒரு பிஸ்கெட் மாதிரி ஒன்று இருக்கும். அது ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும்னா அதை தாண்டி போயிடும், அதை கண்டுக்காது. அதுக்கப்புறம் மறுபடியும் தொடர்ந்து நடந்து போயிட்டே இருக்கும்போது அந்த கோல்டன் பிஸ்கெட் வந்து மறுபடியும் கிடக்கும். இந்த வாட்டி பேர்டு என்ன பண்ணுன்னா அதை லைட்டாக அதோட மூக்கால டச் பண்ணி பார்க்கும், அது கையால் தள்ளி பார்க்கும். அதுக்கப்புறம் அப்படி கொஞ்சமாக அதை வந்து உள்ளே எடுத்துக்கும், இன்ஹேல் பண்ணிடும், அது சாப்பிட்ருன்னு வச்சுக்கலாம். சாப்பிட்ட உடனே அந்த பேர்டோட கண்ணு வந்து அப்படி டிங்குன்னு எலைட் ஆகும். அதோட கலர் மாறும், எல்லோ கலராக, அதுவும் அந்த கோல்டன் எல்லோ கலருக்கு மாறிடும். அதை சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட் ஃபுல்லாக அந்த எல்லோ கலருக்கு மாறிடும். அந்த பேர்டு அப்படியே பறந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகும். மேலே போயிட்டு அப்புறம் மறுபடியும் ஸ்லோவாக கீழே வரும். வந்துட்டு அந்த கலர்லாம் நார்மல் ஆகிடும், தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கும். இப்போ நடந்து போயிட்டே இருக்கும்போது மறுபடியும் அதோட பாதையில் வந்து அந்த கோல்டன் பிஸ்கெட் கிடக்கும். இந்த வாட்டி அதை பார்த்தோன்னே இது குடுகுடுன்னு கொஞ்சம் வேகமாக ஓடி போயிட்டு அதை அதே மாதிரியே சாப்பிடும். சாப்பிட்டுட்டு அகெயின் சேம் ரிப்பீட் ஆகும். சல்லுன்னு மேலே போகும், கலர்லாம் மாறும், அப்படியே கீழே வரும். ஆனால் இந்த வாட்டி வந்து கீழே விழும்போது லைட்டாக அடிபட்டுரும். அதுக்கு அடிபட்ட உடனே அது இன்னும் வேகமாக அடுத்த கோல்டன் பிஸ்கெட்டை தேடி ஓட ஆரம்பிக்கும். ஓட ஆரம்பிச்சு போன வேகத்துக்கு அதை எடுத்து சாப்பிட்டுட்டு சல்லுன்னு மேலே போக ட்ரை பண்ணும். அந்த கலர் மாறும். ஆனால் அதால் ரொம்ப நேரம் மேலே போக முடியாது. டக்குன்னு மேலே போகும், உடனே கீழே விழுந்துரும். ஆனால் பயங்கரமாக அடிபடும் அதுக்கு இந்த வாட்டி. இதே மாதிரி ரிப்பீட் ஆகிட்டே இருந்து ஒரு கட்டத்தில் இந்த பேர்டு என்ன ஆகும்னா அதால் நடக்கவே முடியாது. அதோட அந்த கோல்டன் கலர் எல்லாம் மாறி அது ஒயிட் கலராக இருக்கிறதெல்லாம் மாறி ஃபுல்லாக டார்க் ஆகிடும். அதை சுற்றி இருக்கிற வேர்ல்டும் டார்க் ஆகிடும். அப்படியே நடக்க முடியாமல் நகர்ந்து அது உருவமே மாறி போய் மறுபடியும் அது கிட்ட அந்த கோல்டன் பிஸ்கட் கிட்ட போய் நிற்கும் போது அப்படியே அந்த அனிமேஷன் படம் முடியும். இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து எதை பற்றினது அப்படின்னா அடிக்ஷன் பற்றின ஒரு ஷார்ட் ஃபிலிம். இதுலேருந்து நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடிக்ஷன்றது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். ஒரு விஷயத்துக்கு அடிமையாதல், அது வந்து ஒரு தீய பழக்கமாக இருக்கலாம், இல்லை ஒரு புகை பழக்கமாக இருக்கலாம், மது பழக்கமாக இருக்கலாம், இல்லை வேற ஏதோ ஒரு உங்களுக்கு மயக்கம் தரக்கூடிய ஒரு மதி மயக்கக்கூடிய ஒரு சப்ஸ்டன்ஸுக்கு நீங்கள் வந்து அடிமையாக இருக்கலாம். அந்த மாதிரி அடிக்ஷனுக்கு குள்ள அந்த சுழலுக்குள்ள சிக்கிக்கிட்ட ஒருத்தன் அதுலேருந்து அதை ரியலைஸ் பண்ணி அதுலேருந்து எப்படி மீண்டு வரான் அப்படின்ற கதை தான் இந்த சொனாட்டா அப்படின்ற நாவல். சொனாட்டா வந்து பாலு எழுதியிருக்காரு. பாலுடைய சிறுகதைகள்லாம் நான் முன்னாடியே நிறைய படிச்சிருக்கேன். அவர் ஒரு செஸ் பிளேயர், ஒரு ஃபிட்னஸ் எந்தூசியாஸ்ட், அது இல்லாமல் ஒரு ஃபேமஸ் யூடியூப் சேனலில் அவர் ஒரு மூவிஸை பற்றி தொடர்ந்து பேசுகிற ஒரு பர்சன். ஒரு 20ஸ்ல இருக்கிற ஒருத்தர் லிட்ரேச்சரில் தொடர்ந்து இயங்குற ஒரு ஆள் ஒரு அப்படின்றதுனால இவரோட பெர்ஸ்பெக்டிவ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக தோணுச்சு. அண்ட் சரவணச்சந்திரன் வந்து இந்த புத்தகத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு முன்னுரை வந்து எழுதியிருக்காரு இந்த அடிக்ஷன் அதை சார்ந்து. ஸோ இந்த நாவல் வந்து எதை பத்தினது அப்படின்னா, ருத்ர பிரதாப் அப்படின்ற ஒரு பையன், அவன் வந்து ஒரு மியூசிஷியன், அவன் வந்து ஒரு பியானோ வாசிக்கிற பையன், ஒரு கிரிக்கெட் விளையாடுற பையன், ஒரு 20 something கை. ஓகே, அவன் என்ன பண்றான்னா ஒரு கட்டத்துல he gets addicted to pornography, ஒரு நீல படங்களுக்கு அடிமையாயிடுறான். இது என்ன பண்ணுது, அவனோட மியூசிக் அஃபெக்ட் பண்ணுது. அவன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்றான், அந்த லவ் வந்து அதை அஃபெக்ட் பண்ணுது. அவனோட ஃப்ரெண்ட்ஷிப் அஃபெக்ட் பண்ணுது. அவனுக்கும் இந்த உலகத்துக்கும் இருக்கிற மக்களுக்கும் இருக்கிற எல்லா விதமான உறவுகளையும் இந்த அடிக்ஷன் வந்து சிதைச்சிருது. அதை அவனே ரியலைஸ் பண்றான். எப்ப ரியலைஸ் பண்றான்னா, ஒரு ரொம்ப தன்னைத்தானே அருவருத்துக்கிற ஒரு மொமெண்ட், அவனுக்கு டிஸ்கஸ்டிங்கா ஃபீல் பண்ற மாதிரி ஒரு மொமெண்ட் நடக்குது. அப்போ அதாவது அந்த போதைய மயக்கத்துல அறிவு வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டு, நீ பண்றது தப்புடா, இது ரொம்ப டிஸ்கஸ்டிங்கான விஷயம் மனசுக்குள்ள நடக்குது அப்படின்னு அவன் ரியலைஸ் பண்ற அந்த மொமெண்ட் இருக்குல்ல, அப்போ வந்து அவனுக்கு ஓகே நம்ம இதுல இருந்து வெளில வரணும் அப்படின்னு முடிவு பண்ணி ருத்ரா அவங்க அப்பா கிட்ட போய் ஹெல்ப் கேட்கறான். அவங்க அப்பா வந்து ஒரு அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட, தாஸ் அப்படின்ற ஒருத்தர்கிட்ட ருத்ராவை வந்து கொண்டு போய் விடுறாரு. அங்கிருந்து ருத்ராவோட ரிடம்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ஒரு தியானம் மாதிரி ஒரு ஃபிட்னஸ் அண்ட் மெடிடேஷன், மனசையும் உடலையும் வந்து பயிற்சிக்குள்ள உட்படுத்துறது மூலமா மட்டும்தான் இந்த மாதிரி விஷயத்துல இருந்து மீண்டு வர முடியுன்றதையும், ஏன் வந்து அதுல சிக்கிக்காம ஒரு மயக்கத்துல சுழல்ல சிக்காம மீண்டு வர்றது முக்கியம் அப்படின்றதையும் ரொம்ப நல்லா பேசியிருக்காரு பாலு. இந்த நாவலை வந்து கட்டாயமா படிங்க, சொனாட்டா பாலு. இந்த நாவல் வந்து எதிர் வெளியீடு பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. நன்றி.